நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு தீபத்தை பத்தி தான் சொல்ல போறேன். ஏன்னா நிறைய தீபங்கள், நம்ம உப்பு தீபம் நிறைய சொல்லிட்டோம். இதுல வந்து குறிப்பா வந்து நல்ல செல்வ வளத்திற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் நல்லா பெருசா வாங்கிக்கோங்க. சமமா நிக்கிறது நிக்குமா உருண்டையா இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வாங்கிக்கிட்டு மேலாக கொஞ்சம் தான் கட் பண்ண முடியும். கொஞ்சம் கட் பண்ணிட்டு அதுல வந்து நீங்க வந்து நெய் போடணும். நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு இதை எங்க ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல பூஜை ரூம்ல வெள்ளிக்கிழமை ஏத்தலாம். மற்ற நாட்கள்ல செல்வ வளத்திற்கு உங்க வாசப்படிக்கு வெளியில ரெண்டு பக்கமும் இந்த நெல்லிக்காய் தீபம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் எரியும், தப்பு இல்லை, எரியட்டும். இதுதான் மகாலட்சுமியை வந்து உள்ள கொண்டு வர்றதுக்குண்டான ஒரு அற்புதமான தீப முறை. இந்த நெல்லிக்காய் தீபத்தை வீட்டுக்கு வெளியில வாசப்படிக்கிட்டையும் ஏத்தலாம், பூஜை ரூம்லயும் ஏத்தி நீங்க வழிபாடு பண்ணும்போது செல்வ வளம் உறுதியா உங்களுக்கு அதிகமாகும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. உறுதியா உங்களுக்கு இந்த நெல்லிக்காய் தீபம் போடும்போது பண வரவு அதிகமாகும். நம்பிக்கையோட செய்யுங்க. கூடவே நீங்க வந்து நற்பவி வந்து டெய்லி நூத்தி எட்டு முறை சாண்டிங் பண்ணணும். நற்பவி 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 இப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிங்க. இந்த தீபத்தை ஏத்துங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். நற்பவி. நன்றி.